அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த நாள் உங்களுக்கு, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் பாலா திரிபுர சுந்தரியின் அருள் உங்களது எல்லோரது கவலைகளையும் நீக்கக்கூடியவளாய் வாழை தாயாய் வீற்றிருக்கக்கூடிய பாலாம்பிகையுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இப்போ நம்ம பாலாம்பிகை அப்படின்னு இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் நாச்சிபாளையம் பகுதி. நாச்சிபாளையம் பகுதியில் பாலாம்பிகை கோவில் கொண்டுள்ள இந்த இடத்துல நாம் நிறைய விஷயங்களை உணர்ந்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஸ்ரீசக்கரம் வச்சு இப்போ இங்கே யாகமும் குங்கும அர்ச்சனையும் பண்ணாங்க. இந்த யாகம் அப்படிங்கிறது ஸ்ரீசக்கர பூஜை அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய விஷயமாக, உங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து நீங்கள் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாலாம்மாவை வந்து அன்போடு அந்த கருணை உள்ளத்தோடு குழந்தை வடிவாக காட்சி கொடுக்கிற அன்னையை தரிசனம் செய்யுங்க. ஏன்னா அம்மா வந்து வாழைத்தாயாக சித்தர்கள் வணங்கக்கூடிய அன்னையாகவும் சித்தர்களுக்கு வாக்கு சித்தியும் அவர்கள் ஞான முத்திரையோடு ஞானத்தையும் ஒரு சேர கொடுக்கக்கூடியவர்களாக ஒவ்வொருத்தருடைய தழ எழுத்தையும் ஏட்டுச் சுவடியின் மூலமாக அறிந்து அவர்களுக்கு வாக்கு பழிதத்தையும் கொடுத்து சித்தர்கள் வழிபடும் அன்னையாம் வாழைத்தாய். சித்தர் பெருமக்கள் எப்போதும் அன்னை பராசக்தியை வாழைத்தாய் ரூபமாக வழிபட்டு அவர்கள் மனதுக்குள் கண்டு வாழைத்தாய் அவங்க தான் அவங்களுக்கு மோட்சத்தையும் அடுத்து ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்ப இந்த ஞானம் அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தேவையானா நிச்சயம் தேவை. மானுட பிறப்பா பிறந்திருக்கிற நாம கர்ம வினையின் தாக்கமாக இங்க வந்து பிறந்திருக்கோம். அப்ப ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எத்தனையோ உள்ளங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பல ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் தீருமா, இந்த பிரச்சனை தீர்ந்து எனக்கு நல்வழி கிடைக்குமான்னு நீங்க நினைக்கலாம். நிச்சயம் வாழை தாயின் ரூபமாக, பாலா திரிபுர சுந்தரியின் ரூபமாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சர்வ நிவாரணம் என்று சொல்லக்கூடிய அம்பாள் இந்த இடத்துல கருணையோடு உட்கார்ந்துருக்காங்க. குழந்தை வடிவமாக திருப்பூர் நாச்சிபாளையத்துல அம்மா அருள் பாலித்து கொண்டிருக்கிறாங்க.
நீங்க உங்களுடைய எவ்வளோ ப்ராப்ளம், உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கவலைகளையும் உங்களுடைய துன்பங்களையும் போக்குபவளாய் இந்த இடத்தில் அமர்ந்து பாலா திரிபுர சுந்தரி குழந்தை வடிவமாக இருந்தாலும் அன்னை வாழைத்தாயினுடைய அம்சமாக அன்னையாகவே காட்சி கொடுக்கக்கூடியவளாய் இந்த இடத்துல அமர்ந்திருக்காங்க. சித்தர் பெருமக்கள் வழிபாடுகள் செய்து அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நற்கதி அடையவும் மோட்சம் பெறவும் தாயார் வழிபாடு பராசக்தி ரூபமாக திகழக்கூடிய அன்னை வாழைத்தாய் இந்த இடத்துல மிக அற்புதமாகவும் அருமையாகவும் உங்களுடைய எல்லாவித துன்பங்களையும் போக்குபவளாகவும் இந்த இடத்தில் இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஸ்ரீ சக்கர பூஜை நடந்ததுங்க. இந்த ஸ்ரீ சக்கர பூஜையும் அதை தொடர்ந்து குங்கும அர்ச்சனையும் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தோம். லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. சகஸ்ர நாமம் அப்படின்னாலே நாமாவளி அர்ச்சனைக்கு நிச்சயம் வந்து முழு பலன் உண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே போல அம்பாள் வழிபாடு பிரதானமானது. சக்தி நம்மளுடைய ஒவ்வொருத்தருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு துன்பங்களுக்கும் சக்திமயமான அன்னை வழிபாடு, அம்பாள் வழிபாடு மன தைரியத்தையும் நம்முடைய அனைத்து வித கஷ்டங்களையும் போக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டுதான். அப்படிப்பட்ட அன்னை பராசக்தி ரூபமாக இந்த இடத்துல அமர்ந்து வாழைத்தாய் என்று போற்றக்கூடிய பாலாமா அவங்க அருள் பாலிக்கிறாங்க. பாலா தாயாருடைய குழந்தை வடிவமான கள்ளம் கபடம் இல்லாத அந்த குழந்தை வடிவில் காட்சி கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்களை போக்குபவளாக, நம்மளுடைய கருணையே வடிவான அன்னையே குழந்தையாக நம்மோடு விளையாண்டு நம்மளுடைய மன மகிழ்வையும் நம்மளுக்கு ஒரு ஆறுதலையும் கொடுக்கக்கூடியவளாக, நம்ம எவ்வளவுதான் கஷ்டத்தோட இருந்தாலும் நம்முடைய குழந்தையை பார்த்தோன்னே அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சும் போது அப்பா என்னுடைய மனபாரமெல்லாம் நீங்குச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இந்த இடத்துல குழந்தை வடிவமாக காட்சி தருவங்க. இந்த நம்ம சமயங்கள்ல சில விஷயங்கள், விசேஷங்கள், இந்த வழிபாடுகள் இது எல்லாமே கடைபிடிச்சாலும் கூட நமக்கு ஏதோ ஒரு துன்பம் நம்மை தொடர்ந்து வருது அப்படின்னா அது வினையின் தாக்கமே. அப்ப கர்ம வினையின் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளை நம்ம எப்படி சரி பண்ணிக்கணும், இந்த வினை பயன் எதனால நான் ஏன் இன்னும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய வினை தாக்கங்கள் குறையணும் அப்படின்னா சித்தர்கள் வழிபாடு பண்ணணும். அப்ப சித்தர்கள் வழிபாடு பண்ணும்போது சித்தர்களே வணங்கிய அன்னை வாழைத்தாய் வழிபாடு வேண்டுங்க. அப்படி வாழைத்தாய் இந்த இடத்துல பாலா திரிபுர சுந்தரி அம்மாவாக இந்த இடத்துல அருமையாக காட்சி கொடுக்குறாங்க. நீங்க தாராளமாக இங்க வழிபாடுகள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை குங்கும அர்ச்சனையும் ஸ்ரீ சக்கர பூஜையும் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி அல்லது திருமண தடை, குழந்தை பாக்கியம், உங்களுடைய மனநிலை குழப்பமா, தாராளமா நீங்க வந்து இந்த குழந்தையை கொஞ்சி விளையாட, குழந்தையும் தெய்வமும் கொண்டாட இடத்துலன்னு சொல்லுவாங்க. நீங்க அவங்கள மனதார கொண்டாடும் போது நிச்சயம் அவங்க உங்க கூடவே விளையாடுவாங்க. உங்களுடைய துன்பங்களை பறந்து போக செய்யக்கூடிய அன்னையாக இந்த இடத்துல அருள்பாலித்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க உங்களுடைய துன்பங்கள், உங்களுடைய கவலைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா நிச்சயம் இந்த வீடியோ உங்க கண்ணில் படும். தாராளமாக நீங்க அன்னையை வந்து தரிசனம் பண்ணலாம். கீழே ஸ்ட்ரோலிங் நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. உங்களுடைய எல்லா வித பிரச்சனைகளும் நிச்சயம் உறுதியா சொல்றேங்க அன்னையோட அருளால தீரும். ஏன்னா நிறைய பேர் இந்த இடத்துல வந்து குழந்தை பாக்கியத்துக்காகவும் திருமண தடைக்காகவும் அதே மாதிரி வாழ்க்கையில அடுத்தடுத்து எனக்கு என்னன்னே சொல்ல தெரியலைங்க, அந்த அளவுக்கு உடல் ரீதியான துன்பங்கள் இருந்து அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஆரோக்கியமாக அன்னையை வந்து வழிபாடு பண்ணிட்டு இந்த அம்மாவை என்னால பார்க்காம இருக்க முடியல அப்படின்னு வார வாரம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச அந்த குழந்தைகளுக்குரிய பிரசாதத்தை படையல் வச்சு அவங்க மனதார வேண்டிட்டு போறாங்க. இன்னும் சொல்ல போனா அன்னையை வேண்டிக்கிறதுக்கு அப்படிங்கிறது கூட நமக்கு கொடுப்பன இருக்கணுங்க. ஏன்னா நம்ம பராசக்தியை எல்லா வடிவங்கள்லையும் வழிபாடுகள் பண்ணிருப்போம். ஆனா ஒரு குழந்தைய வழிபாடு பண்றதுக்கு உரிய பாக்கியம் அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல கிடைக்குதுன்னா இது நாம செஞ்ச பூர்வ புண்ணியம் தாங்க. அப்ப இந்த நாச்சிபாளையம், திருப்பூர் நாச்சிபாளையம் பகுதி அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல படியூர் பக்கத்துல சிவன்மலை பக்கத்துல இருக்குது. இந்த பூர்வ புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய இடமாக அற்புதமாக அன்னை குழந்தை ரூபத்துல அருள்பாலித்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது நமக்கெல்லாம் இந்த பகுதி இருக்கக்கூடிய அத்துணை மக்களுக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த ஒரு அருமையான தருணத்தை நீங்க பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா வித துன்பங்களையும் பிரச்சனைகளையும் போக்கி மன நிம்மதியை பெறணுங்க, மன மகிழ்வோடு இருக்கணும் அப்படிங்கிறத அன்போடு அன்னை அருள்பாலித்து கொண்டிருக்கிற தாய் அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நாள்ல நான் எல்லா உள்ளங்களையும் எல்லாரது இல்லங்களிலும் அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் எல்லாம் வல்ல இறையாற்றலுக்கும் கோடான கோடி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.